வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது உணவின் மகத்துவம் பற்றி, அதாவது உணவே மருந்து என்பதனை பற்றி. ஆம் நண்பர்களே, நம் உடலில் ஏற்படும் சில அடிப்படை பிரச்சனைகளை நாம் உணவின் மூலமே சரி செய்ய வேண்டும். மருந்து மாத்திரைகளை விட உணவின் மூலம் எடுக்கும்போது சிறந்த பலன் கிடைக்கும். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போவது உலர்ந்த பழங்களில் முதலிடம் பெறும் உலர் திராட்சையின் நன்மைகள் பற்றி. ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சையில் உள்ள சத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபைபர் மற்றும் இரும்புச்சத்து, potassium, copper, vitamin B6, magnesium, boron போன்ற சத்துக்கள் நிரம்பி உள்ளன. மேலும் இதில் கொழுப்பு சத்து 0% தான் உள்ளது. நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா உலர் திராட்சையில் ஃபைபர் சத்துக்கள் மிகுதியாக இருப்பதால் செரிமானத்தை ஊக்குவித்து மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கின்றது. மேலும் இதில் உள்ள டார்டாரிக் அமிலம் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளதால் பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படும் அபாயத்தை குறைக்கின்றது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இதில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் இரத்தச்சோகை ஏற்படுவதை தடுக்கின்றது. இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரையின் அளவை சீராக வைக்கின்றது. இதன் மூலம் இதய நோய் ஏற்படும் அபாயம் குறைகின்றது என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் இதில் உள்ள பொட்டாசியம் பக்கவாதம் ஏற்படுவதை தடுக்க உதவுகின்றது. இத்தகைய நன்மைகள் தரக்கூடிய உலர் திராட்சையை நாம் தினமும் எடுத்துக்கொண்டு பயன்பெறுவோமாக.